ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மு tenth mathsல பேஜ் நம்பர் செவன்ட்டி ஃபைவ்ல எடுத்துக்காட்டு சம்மில் இருக்குது. ஒரு தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. இதில் எண் உறுப்புகளின் கூடுதல் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் ஒரு எண் தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு எண் ரிப்பீட் ஆகி கூடுதல் கேட்டாங்கன்னா இதனுடைய ஃபார்முலா வந்து A by nine ten into ten power n minus one dividing by nine minus n. இந்த ஃபார்முலா மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஏங்கிறது அந்த ரிப்பீட் ஆகிற எண்ணை மட்டும் குறிக்கும். இங்கே வந்து அஞ்சு தான் ரிப்பீட் ஆயிருக்குன்னா ஏ பிளேஸில் அஞ்சு மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். மீதி இருக்க எல்லா நம்பரும் அப்படியே ஃபார்முலாவில் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்து ஒவ்வொரு டேர்மாக மல்டிப்ளை பண்ணுங்கள். ஃபைவ் இன்ட்டு டென்னு ஃபிஃப்டி, டிவைடிங்கில் nine into nine eighty one. மீதி இருக்க நம்பர்லாம் அப்படியே எழுதிக்கலாம். டென் பவர் என்னு மைனஸ் ஒன்று. அடுத்து செகண்ட் டேர்மை மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் ஃபைவ் பை நைன் என்னு மட்டும் வரும். ஸோ இதுதான் ஆன்சர். இதே மாதிரி இன்னொரு சம் பார்க்கலாம். இது வந்து பயிற்சி டூ பாயிண்ட் எயிட்டில் பேஜ் நம்பர் செவன்ட்டி செவனில் இருக்குது. இங்கே வந்து த்ரீ மட்டும் ரிப்பீட் ஆகிருக்கு. அப்போ இதனுடைய ஃபார்முலா வந்து A by nine ten into ten power n minus one dividing by nine minus என்னன்னு வரும். இப்போ ஏ பிளேஸில் மூணுன்னு மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். மீதி இருக்கலாம் ஃபார்முலா என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து சிம்பிளிஃபை பண்ணலாம். மூணால் ஒன்பது அடித்தோம்னா மூணுன்னு கிடைக்கும். இந்த மூணை வச்சு ஒவ்வொரு டைமாக மல்டிப்ளை பண்ணிக்கலாம். மேலே இருக்க டேர்ம் அப்படியே தான் வரும். பத்து இன்ட்டு பத்து பவர் என்னு மைனஸ் ஒன்று, டிவைடிங் மட்டும் மாறும். ஒன்பது மூணா இருபத்தேழு. அடுத்து செகண்ட் டைமை மல்டிப்ளை பண்ணுங்கள். மைனஸ் என் பை த்ரீன்னு கிடைக்கும். ஆன்சர் இதுதான். இதே மாதிரி என்ன நம்பர் கொடுத்தாலும் நீங்கள் ஏ பிளேஸில் அந்த நம்பரை மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணி செய்யலாம். இந்த சம் பாருங்கள், பயிற்சி டூ பாயிண்ட் எயிட்டில் இருக்குது. இதுவும் ஒரே நம்பர் தான் ரிப்பீட் ஆயிருக்கு, ஆனால் பாயிண்டில் ரிப்பீட் ஆயிருக்கு. அப்போ இதனுடைய formula A by nine n minus ஒன்று ஒன்று பை டென் பவர் என்னு டிவைடிங் பை நைனுன்னு வரும். இப்போ ஏக்கு பதிலாக நாலுன்னு மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், பாயிண்டெல்லாம் வேண்டாம். மீதி இருக்கிறதெல்லாம் ஃபார்முலாவில் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிருங்க. அடுத்து ஒவ்வொரு டேர்மாக மல்டிப்ளை பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு டேர்ம் மல்டிப்ளை பண்ணால் four n dividing by nine கிடைக்கும். அடுத்து செகண்ட் டேர்ம் மல்டிப்ளை பண்ணுங்கள். நியூமரேட்டர் ஃபோர் வரும். டினாமினேட்டரில் nine into nine eighty one வரும். மீதியெல்லாம் அப்படியே ஃபார்முலாவில் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிக்கலாம். ஒன்று மைனஸ் ஒன்று பை பத்து பவர் என்னு. ஸோ ஆன்சர் இதுதான். இந்த மாதிரி சம்முக்கு ஃபார்முலா மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். ஹோல் நம்பர்ஸ் வந்தால் ஃபார்முலா வந்து A by nine ten into ten power n minus ஒன்று டிவைடிங் பை நைன் மைனஸ் என்னன்னு கிடைக்கும். இதே இது பாயிண்டில் வந்துருந்துச்சுன்னா ஃபஸ்ட் ஒன் சேமாக இருக்கும். ஏ பை நைன் தான் இங்கே வரும். இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறது மட்டும் ரிவர்ஸில் இருக்கும். ஃபஸ்ட்டு என் வந்துடும், அடுத்து மைனஸு, இங்கே வந்து இன்ட்டில் இருக்குது, இது வந்து டிவைடிங்கில் வரும். ஒன்று மைனஸ் ஒன்று பை டென் பவர் என்னன்னு கிடைக்கும். அப்படியே ரிவர்ஸில் எழுதுனீங்கன்னா இந்த ஃபார்முலா உங்களுக்கு கிடைச்சிரும். ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிங்க, ஈஸியாக இருக்கும். Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.